பாப்பா குட்டி வாங்க வாங்க வாங்க, எல்லாருமே வாங்கப்பா. பாப்பா குட்டி ஹாய், பாப்பா குட்டி ஹாய் ஹாய் ஹாய். வாங்க, வணக்கம் பாப்பா குட்டி, வணக்கம். இத பாருங்க. நான் வாங்கின மெடல்ஸு. சரஸ்வதி வாங்க, வணக்கம் சரஸ்வதி. ஹாய் ஹாய் ஹாய். பாப்பாக்குட்டி ஹாய்ண்ணா ஹாய். பாப்பாக்குட்டி ஹாய்ண்ணா ஹாய். சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு பாப்பாக்குட்டி. பாப்பாக்குட்டி என்ன பண்ற? சும்மா தான். அது என்ன இது? மெடல்ஸ் நல்லா இருக்குங்களா? நான் வாங்கினது நிறைய மெடல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன்ப்பா. இந்த பாருங்க பாருங்க, எல்லாத்தையும் கழுத்துல போட்டு காமிச்சிருக்க முடியாதுங்க. இது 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 இவ்வளோ மெடல்ஸ் வாங்கினது மெடலு. நல்லா இருக்குப்பா. சரி சரி, thanks. எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. ஒருத்தனே ஆளுக்கான எல்லாம் எங்கடா ஓடி போயிட்டானுங்க? பாபுக்கு என்ன?
வாங்கினது அது. ஓட்டப்பந்தயத்தை வாங்கினது. ஓட்டப்பந்தயத்தில் ஓடி போய் வாங்கினதுப்பா. ஓட்டப்பந்தயத்தில் நான் ஓடி போய் வாங்கினேன். வாங்க கோபிநாத், வாங்க கோபி, வணக்கம். ஹாய் கோபி, ஹாய் கோபி, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? தயவு செஞ்சு எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பயங்கரமா குளிருதுப்பா, பயங்கரமா குளிருது. ஒன்னே எரிமலை வெடிக்குதுன்னு போடாதீங்க எங்க ஊர்ல. தாடியெல்லாம் எடுத்துட்டேன், போச்சு, ஒரே வருத்தமா போச்சு. தயவு செஞ்சு எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க எல்லாரும். நான் நல்லா தான் இருக்கேன். தயவு செஞ்சு மேலே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. முதல்ல லைக் பண்ணுங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. இலே, உங்கள்கிட்ட தான்டா சொல்லியிருக்கேன், லைக் பண்ணுங்க. ஒருத்தன் கூட செவிட்டு பயலுங்களா? ஒருத்தன் கூட காது கேட்குமா கேட்காதா எல்லாத்துக்கும்? பாப்பா குட்டி லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கப்பா. மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க எல்லாம் கமெண்ட் பண்ணாம. லைக் பண்ணீங்களா? எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ. கோபிநாத் உன் அழகை ரசிக்கிறேன். Thanks thanks தேங்க்ஸ்ப்பா. பக்கத்துல வேற லைக் பண்ணியாச்சு. ஓகே ஓகே ஓகே, எல்லாரும் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கடா, லைக் பண்ணுங்க எல்லாரும். தெண்டக்கார எல்லாரும் லைக் பண்ணி பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சஞ்சய் வாங்க சஞ்சய், வணக்கம் சஞ்சய். ஹாய் ஹாய் சஞ்சய். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சஞ்சய். ஹாய் சஞ்சய். பாப்பா குட்டி அழகா இருக்குன்னு சொன்னதும் வெக்கத்தை பாரு. ஆமா.
கோபிநாத், உன் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுச்சு? அதுவா? அது என்னானமோ சொல்லுச்சு. நான் என்னான்னு சொல்றது? என்னானமோ சொல்லுச்சு. ஷூட்டிங்லாம் எப்படி போச்சு கோபிநாத் இன்னைக்கு? நான் இருக்கேனா? நான் இருக்கணும்ல. செம்மையா போச்சா? சரி, சரி, சரி. இங்க பாருங்க, தாடிலாம் எடுத்துட்டேன். போச்சு, என் தாடியே போச்சு எல்லாம். இந்த சரி, இங்க நான் மட்டும் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஆச்சி சந்தனக்கட்டை, ஆட்டம் பம்பரக்கட்டை, பார்த்தா பட்டின பட்டாசை. தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்கப்பா எல்லாம். ஒரு செலிபிரிட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், கமெண்ட் போடுங்கன்னு. என்னடா முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க எல்லாம் திட்டு புட்டுன்னு? வருங்கால செலிபிரிட்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன், கமெண்ட் பண்ணுங்கன்னு. எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல? ஜிம் போறியா? நீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் நான் ஜிம் போறது? நான் ஜிம் எல்லாம் போகலப்பா. நான் ஜிம் எல்லாம் போகல. நான் ஜிம் போறேன்னு உங்கள்ட்ட யார் சொன்னா? நான் ஜிம் எல்லாம் போகல. நான் வீட்லயே ஒர்க் அவுட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச ஒர்க் அவுட்லாம் என்ன இருக்கோ அதை பண்ணுவேன். ஜிம்மு போய் அதுக்கு யார் தெண்டங்க காசு கட்டுறது ஜிம்முக்கு போய்?
டான்சர் மணி தெண்டக்கார பையன் வந்துட்டான்டா. தெண்டக்கார பயலே, தெண்டக்கார பயலே, வாடா தெண்டக்கார பயலே. செருப்பை கொண்டு அடிக்கணும்டா அவனெல்லாம். பேபி எங்க எப்போ வந்தியா? செருப்பு எடுத்தே அடிக்கணும் இவனெல்லாம். செருப்பு எடுத்தே அடிக்கணும். கரண்டி பயலே. பாப்பா குட்டி, நீங்க தான் சொல்லுங்க. நான் ஜிம்மெல்லாம் போறதில்ல. நான் ஒர்க் அவுட் தான் பண்ணுவேன். தயவு செஞ்சு எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. எல்லாரும் எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க பாருங்க, நான் வந்து பரிசு வாங்கின மெடலு. நான் வந்து எவ்வளோ மெடல்ஸ் வந்து நான் பரிசு வாங்கியிருக்கேன் தெரியுங்களா? நிறைய போட்டிக்கெல்லாம் போயிட்டு நான் வந்து பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நிறைய நிறையா போட்டிக்கெல்லாம் நான் போயிருக்கேன். இங்கே பாருங்க, இவ்வளோ பரிசு வாங்கியிருக்கேன் நிறையா போட்டிக்கு போயிட்டு. அதனால எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு பெல் ஐக்கான ஆல் கொடுத்துருங்க. அப்துல்லாக் வாங்க, அப்துல்லாக் வணக்கம். அப்துல், அப்துல் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. ஹவார்க் அமிர்தா பிபி கிவிங் சேலரி அவர் ஆம்பளை சிங்கம் ஆகுற பேய் பேபி. புரியல, என்னடா அது பேய் பேப் கீப்பிங் சொல்றீங்களா? அதெல்லாம் தப்பு இல்லை. அவரையும் அந்த மாதிரி கலாய்க்கிறீங்க கலாய்க்கிறீங்க. டான்சர் இவன் காசு கொடுத்து வாங்கியிருப்பான். செருப்பை கொண்டாடிப்பேன். காசு கொடுத்து எவன்டா வாங்கினா? காசு கொடுத்து நீ வந்து பாத்தியா காசு கொடுத்து வாங்கினத? இங்கே ஒரு தேவையில்லாம பேசிக்கிறீங்க வச்சுக்கோ. எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாரும் லைக் பண்ணிருங்கப்பா. அப்துல்லா அவர் பர்சனாலிட்டி அவ்வளவு அழகாக தான் இருக்காரு. அவர் பையன் என்றதுக்கான அந்தஸ்து எல்லாமே தான் அழகாக தான் இருக்காரு. அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? Sanjay like done, okay Sanjay. Mahesh வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நான் உங்கள் ரசிகன். வாங்க மகேஷ், வணக்கம் மகேஷ். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மகேஷ். ஹாய் மகேஷ், எந்த ஊர் மகேஷ் நீங்க? என்ன பண்றீங்க? சஞ்சய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் கொடுங்க Sanjay. Hi Sanjay, like done, okay Sanjay. எல்லாருமே லைக் போட்டுருங்கப்பா. எல்லாரும் லைக் பண்ணிருங்க, எல்லாரும் லைக் பண்ணிருங்க. பார்த்துருக்க ஐம்பது பேரும் கமெண்ட் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா எல்லாரும். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. என் மூஞ்ச மூஞ்ச பார்க்காதீங்க எல்லாரும். தயவு செஞ்சு கமெண்ட்டை போடுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. நான் நிறைய பரிசு பொருள்லாம் வாங்கியிருக்கேன். அண்ணா உங்கள் பேர் என்ன சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊர் மகேஷ்? என் பேர் சரவணன் மகேஷ். பாருங்க, இவ்வளவு நான் வாங்கினது, இவ்வளவு நான் வாங்கினது தான். இப்போதைக்கு எல்லாம் மாற்ற முடியாது, என் கழட்டி வச்சேன்.
டான்சர் மணி தாலி கயிறு மாதிரி இருக்கா? தூக்கு கயிறு மாதிரி இருக்கும் உனக்கு. போட்டு விடட்டுமா கழுத்துல? ம், தூக்கு கயிறு ஒன்று மாட்டிக்கிட்டு தொங்குடா நீலாம். லூசு பயலே. அப்துல் செல்ல புள்ள, உங்களை கலாய்க்கிறாங்க பாருங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன். Okay okay okay. Dancer மணி எந்த கடையில் வாங்கின செல்ல? சுருப்பாலே அடி. எந்த கடையிலடா வாங்கினாங்க? உன்னைய மாதிரி நினச்சியா? லூசு பயலே. எனக்கு என்ன பொழப்பு இல்லாமல் நான் போய் கடையில் வாங்கிட்டு உட்காந்துருக்கேனா? இதை போய் கடையில் எவன்டா வாங்குவான்? இந்த கேன பையனாவது கடையில் வாங்குவானா? ஒரு நல்ல விஷயம் நாலு சொல்ல விட்றீங்களாடா? மணி அவர் எந்த கடையில் வாங்கினார் என்று என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். சொல்லுங்க மணி. சரி சொல்லுங்க அப்துல். இந்த தெண்டக்கார பயலுக்கு சொல்லுங்க. தெண்டக்கார பையன் காரண்டி பயலுங்களா வந்துடுறானுங்க ஆட்டிக்கிட்டு. சொல்லுங்களா, சொல்லுங்க சொல்லுங்க. இவருக்கு நல்லா சொல்லுங்க. இந்த மோரைக்கு நல்லா சொல்லுங்க. ஆளி மண்டையும் பாடுறா. எந்த ஊரா தம்பி டான்சர் மணி? எந்த ஊரா நீ? டான்சராடா மோல, டான்சராடா நீ மோல. எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா மோல. அப்துல்லாக் நீங்க எந்த ஊர் அப்துல்லாக்? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுங்கப்பா. எல்லாரும் முதல்ல லைக் போடுங்க. பார்த்துருக்கோங்களா லைக் போடுங்கள. ஒரு மெடல் எவ்வளவு உனக்கு வேணுமா? நீ 2 கிலோமீட்டர் ஓடு, நான் தரேன் உனக்கு மெடலு. நிற்காம ஓடு தரேன். இங்கெல்லாம் விருதாலாம் தர முடியாது. நீ ஓடு நான் தரேன். சும்மா தர முடியாதா தம்பி? திருச்செங்கோடு நான் உன்னைய கேட்கலடா, உன்னைய கேட்கலடா, திருட்டு பயலே கேட்கலடா உன்னைய. மொல்ல மாறி பயலே உன்னைய கேட்கலடா தம்பி. நான் அப்துல்லா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சங்கரி வாங்க சங்கரி, வணக்கம் சங்கரி. சங்கரி தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சங்கரி ஹாய் சங்கரி. எந்த ஊர் சங்கரி நீங்க? சங்கரி எந்த ஊர் சங்கரி? சங்கரி சொல்லுங்க. 5 சப்ஸ்கிரைபர் நீங்க 1K அண்ணா. ஓகே ஓகே, thanks thanks தேங்க்ஸ்ப்பா. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணா நான் 1K அடிச்சிருவேன். Thanks thanks. Sankari reach 1K ஆயிருச்சுங்களா? Dancer மணி இங்க யூடியூபரை செருப்பை கொண்டே அடிப்பேன். சங்கரி எந்த ஊர் சங்கரி?
வா, ஆட்டோ தள்ளிடணும்.
எங்க போகணும்?
கொல்லைக்கு தான்.
என்ன லைவ் போயிட்டு இருக்கே.
ஆ? வாடா.
ஏன் என்னாச்சு ஆத்தா? அப்ப எடுத்துட்டு போனானே. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து லைவ் கட் பண்ண போறேன்.